ஹாய், உங்கள் Ride with me Vani. இன்றைக்கி நம்ம வீடியோவில் அருமையாக கமகமான மீன் குழம்பும் அதுவும் அப்புறம் அருமையாக வந்துட்டு மீன் வறுவலும் தான் பார்க்க போகிறோம். ஸோ இது கெண்டை மீன் குழம்பு, கூடவே பசங்களுக்காக வந்து பாறை மீன் வாங்கி பொரிச்சிருக்கேன். ஸோ வாங்க எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் அதில் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லியிருக்கேன். குழம்பு டேஸ்ட்டாக மட்டும் இல்லை, கண்ணுக்கு விருந்தாகவும் இருக்கும். அந்த அளவுக்கு பக்காவாக இருக்கும். ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கிறலாம். அந்த பவுலில் கொஞ்சமாக வந்து உப்பு, கொஞ்சம் மிளகாய்த்தூள், கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டு நல்லா ஒரு மிக்சிங் கொடுத்து விட்டுக்கிறலாம். விட்டுட்டு நாம் குழம்புக்காக எடுத்து வச்ச அந்த மீன்களை வந்து போட்டு நல்லா இந்த உப்பு, மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள்லாம் மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா வந்துட்டு கலந்து விட்டுக்கிறலாம். நாம் இந்த மாதிரி வைக்கும் பொழுது அந்த குழம்புல அந்த மீனில் வந்து உப்பு, காரம் இதெல்லாம் வந்து இறங்கி பிடிச்சி நிற்கும். ஸோ அதுக்காக வந்து இந்த மாதிரி வந்து நாம் மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு. பாருங்கள், எல்லாத்துலேயுமே வந்து கோட்டாகிற மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை அப்படியே வச்சுருவோம், இருக்கட்டும். இப்போ மீன் பொரிக்கிறதுக்கு தனியாக மீன் எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதுக்கு மசாலா ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். நான் வந்து இது வந்து மீன் பொரிக்கிற பொடி தான் எடுத்திருக்கேன். எடுத்துட்டு அது கூடவே வந்துட்டு லெமன், நல்லா ஒரு லெமனை வந்து ஃபஸ்ட்டு அரை லெமன் புழிஞ்சு விட்டு கலந்து பார்த்தேன். அது திக்காக இருந்தது. ஸோ இன்னொரு அரை லெமன் புழிஞ்சு நல்லா வந்து இந்த மாதிரி ரொம்ப கொல கொழப்பாக இல்லாமல் இந்த மாதிரி வந்து நாம் வந்து கலந்துக்கிறணும். ஏன்னா மீன்லேருந்தும் தண்ணி விட்டு வரும் பொழுது ரொம்ப வந்து தண்ணி ஆகிடும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து என்னடா அவ்வளோ திக்காக இருக்குது அப்படின்னு யோசிக்க வேண்டாம். நம்ம ஃபஸ்ட்டு தடவும் பொழுது கொஞ்சம் வந்து மீனில் ஒட்டாதது மாதிரி தான் இருக்கும். ஏன்னா நம்ம மசாலாவை வந்து திக்காக இது பண்ணியிருக்கோம். நம்ம நார்மலாக வந்து தடவிட்டு கொஞ்சம் நேரம் கழிச்சு தடவிட்டு இருக்கும் பொழுதே மீன்லேருந்து தண்ணி விட்டு வரும். ஸோ அதில் எல்லாமே வந்து கோட்டாயிரும். ஸோ இந்த மீன் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணும்போது அதிகமாக வந்து கார்ன்ஃப்ளவர் அது இதுன்னு போடாமல் இந்த மாதிரி சிம்பிளாக வந்து நம்ம பொரிச்சு பாருங்களேன், டேஸ்ட்டு ரொம்பவே வந்து ரிச்சாக இருக்கும். ஸோ இப்போ எல்லா மீன்லேயுமே வந்து மசாலாவை தடவியாச்சு. தடவி நல்லா பாருங்கள், உங்களுக்கு தெரியும் மீன் வந்து ஃபுல்லாக வந்து கோட்டாயிருக்கு. எல்லாத்தையும் தடவி இப்படி ஒரு தட்டில் வந்து நாம் எடுத்து வச்சிடலாம். இது அப்படியே இருக்கட்டும். நம்ம அதுங்களை வந்து குழம்புக்கு என்னென்ன பண்ணணும் அப்படின்றத ப்ரிப்பேர் பண்ணிடலாம். ஒரு கடாயை அடுப்பில் வச்சு எண்ணெய் ஆட் பண்ணி எண்ணெய் காஞ்சதும் நல்லா ஒரு பவுல் அளவுக்கு சின்ன வெங்காயம் போட்டு இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கரலாம். வதக்கி விட்டுட்டு 2 தக்காளி ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். ரொம்ப குழைய வதக்க வேண்டாம், நார்மலாக இந்த மாதிரி வதக்கினா போதும். இப்போது ஒரு சில்லளவு தேங்காய் சில்லை சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டு ஒரு மிக்சிங் கொடுத்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறலாம். இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இது ஆறவும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கிறலாம். ஒரு சின்ன லெமன் சைஸ் புளியை ஊற வச்சுருந்தேன். அதை கரைசி நல்லா வந்து அந்த தண்ணியை மட்டும் தனியாக எடுத்து வச்சுட்டு அந்த தண்ணி நம்ம புளிக்கரைசல் தண்ணி கூடயே வந்துட்டு மீன் குழம்பு பொடி, இது வந்து நம்ம வீட்டிலையே வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சது. இந்த மசாலா பொடி வந்து குழம்பு, அதாவது மீன் குழம்புக்கு மட்டும் இல்லைங்க, நம்ம காரக்குழம்பு, புளிக்குழம்பு எல்லாத்துக்குமே இந்த குழம்பு பொடியை வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதை போட்டு தேவையான அளவு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கரலாம்.
மண் சட்டியில் இன்றைக்கி குழம்பு வைக்க போகிறோம். தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லாவே ஹீட் ஆயிடுச்சு. கடுகு பருப்பு நல்லா கடுகும் உளுந்தும் பொரிஞ்சிருச்சு. பொரிஞ்சதும் கொஞ்சமாக வெந்தயம், நல்லா வெந்தயமும் பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போது கொஞ்சமாக சின்ன வெங்காயம், ஒரு 5-6 பூண்டு பல், 2 இனுக்கு கருவேப்பிலை, 2 பச்சை மிளகா கீத்துனது போட்டு இந்த பூண்டை இதையும் நல்லா அம்மியில் வச்சு நச்சு எடுத்திருக்கேன். இப்போ இதை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். நல்லா பூண்டு, வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் வதங்கி நல்லா கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக காஷ்மீர் சில்லி கலருக்காக இந்த இடத்துல போட்டோம் அப்படின்னா நல்லா குழம்பு கலர் தூக்கி கொடுக்கும். கருக விட்டுறக்கூடாது. ஒரு தக்காளியை கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா தக்காளி வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிச்சு. அரைச்ச பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இது உங்களுக்கு ரொம்ப நேரம் வதக்க வேண்டியதில்லை, ஏன்னா வதக்கி தான் அரைச்சது. நம்ம இந்த கரைச்சி வச்ச புளி அந்த மசாலாவை வந்து ஆட் பண்ணிக்கலாம். மிக்சி ஜாரில் தண்ணி ஆட் பண்ணி குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம்.
இந்த ஸ்டேஜில் உப்பு செக் பண்ணி தேவைப்பட்ட ஆட் பண்ணிக்கோங்க. காரமெல்லாம் நம்ம போட்ட அளவே பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ நல்லா கொதி வந்து கொதிக்க ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்குது. இப்போ பாருங்கள், குழம்பு வந்து நல்லா வந்து நம்ம வற்றி அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நல்லா ஆடை படிஞ்சு குழம்பு தயாராகிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் குழம்பு தண்ணியாக வேணுமா திக்காக வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு அது வரைக்கும் வந்து நீங்கள் வந்து நல்லா வந்து குக் பண்ண விட்டுக்கோங்க. நல்லா அது கொதிஞ்சு வற்ற விட்டுக்கோங்க. ஏன்னா இதுக்கப்புறம் நம்ம மீனை போட்டு கொஞ்ச நேரத்துலேயே வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுவோம். ஸோ இப்போ பாருங்கள், எல்லா மீனை, ஏன்னா குழம்பு வந்து தயாராகிடுச்சு. நான் வந்து குழம்பை வந்து ரொம்ப திக்காகவும் இல்லாமல் தண்ணியாகவும் இல்லாமல் மீடியமாக வைக்கிறேன். ஸோ நாம் வந்து இந்த உப்பு, மிளகாத்தூள், மஞ்சத்தூள் போட்டு கிளறி வச்ச அந்த மீனை ஃபுல்லாகவே நான் வந்து இந்த குழம்புல ஆட் பண்ணிக்கிறேன். எல்லா மீனையுமே ஒன் பை ஒன்னாக ஆட் பண்ணிட்டேன். அது அப்படியே எந்த டிஸ்டர்பன்ஸும் பண்ணாமல் அப்படியே ஒரு 5 மினிட்ஸ்க்கு மீடியம் ஃப்ளேமில் குக் ஆகட்டும். நல்லா ஒரு 5 மினிட்ஸ்க்கு மேலேயே ஆயிடுச்சு. குழம்பு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு அருமையாக மீனெல்லாம் குக் ஆகி அந்த மீனை பார்க்கும்போதே தெரியும் எவ்வளோ எப்படி அந்த மசாலா படிஞ்சு நல்லா மசாலா பிடிச்சி சூப்பராக வந்து குக் ஆகி வந்திருக்கு. நல்லா குழம்புமே தகா தகான்னு நல்லா அந்த எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக தயாராகிடுச்சு. ஃப்ளேவர் ஃபுல்லாகவும் இருக்குது. ஸோ இப்போ ஒரு இனுக்கு கருவேப்பிலையும் கொஞ்சமாக கட் பண்ணி வச்ச மல்லி இலையும் தூவிக்கிறலாம். தூவி விட்டுட்டு ரொம்ப வந்து போட்டு கிளறக்கூடாது, ஏன்னா மீன் எல்லாமே உடஞ்சிரும். ஏற்கனவே நம்ம மண் பாத்திரத்தில் வேறு வச்சுருக்கோம். ஸோ இப்போ வந்துட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டாலுமே மண் பாத்திரம் சூடாக இருக்கும். ஸோ அதனால் வந்து அடிக்கடி அதை வந்து டிஸ்டர்ப் பண்ண வேணாம். அதே மாதிரி மீன் குழம்பு வச்ச உடனேயுமே வந்து சாப்பிட வேண்டாம். ஒரு 1 ஹவர் வந்து ரெஸ்ட்டு விட்டுறணும். ஸோ அது மாதிரி இது இருக்கட்டும். நம்ம அதுங்குள்ளே மீனை பொரித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். அதுக்கு ஒரு தோசை தவாவை வந்து அடுப்பில் வச்சுட்டேன். வச்சு எண்ணெயுமே ஊற்றிட்டேன். நான் தேங்காய் எண்ணெய் தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த எண்ணெய் காயட்டும். நல்லா எண்ணெய் வந்து காஞ்சிருச்சு. காஞ்சதுக்கு அப்புறமா வந்து நம்ம மசாலா தடவி ஊற வச்ச அந்த மீனை ஒன்றொன்னா அந்த தோசை தவாவில் எத்தனை வைக்க முடியுதோ அத்தனை மீனை வந்து அப்படியே வச்சு விட்டுறலாம். ஒன் பை ஒன்னாக வச்சு விட்டுட்டு அதை எந்த டிஸ்டர்பன்ஸும் பண்ணக்கூடாது. அப்படியே வந்து குக் ஆகணும். இப்போ அந்த தக தகன்னு வெந்துக்கிட்டு இருக்க அந்த மீன் மேலே அப்படியே வந்து ஒரு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை ஒரு இணுக்க ஆஞ்சி அப்படியே அது மேலே அப்படியே உருவி போட்டு விட்டோம் அப்படின்னா அப்படியே ஃப்ளேவர் ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ அதை அப்படியே வந்து மீன் ஒன் சைடு வந்து குக் ஆகட்டும். பாருங்கள், அந்த மீனோட கலர் வந்து குக் ஆகி சேஞ்ச் ஆகி வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ அப்படியே வந்துட்டு எல்லா மீனையுமே வந்துட்டு ஒன் பை ஒன்னாக திருப்பி விட்டுக்கரலாம். பார்த்தீங்களா, மீன் வந்து ஒட்டாமல் வருது. அதனால நம்ம வச்சுட்டு எந்த டிஸ்டர்பன்ஸும் பண்ணாமல் கொஞ்ச நேரம் விட்டுட்டோம் அப்படின்னாலே ஈஸியாக பரட்டுறதுக்கு வரும். அதே மாதிரி மீனும் உடையாமல் இருக்கும். நல்லா மசாலா பிடிச்சி மீன் நல்லா குக் ஆகிக்கிட்டு இருக்குது. ஸோ எல்லா மீனையுமே திருப்பி விட்டாச்சு. இந்த சைடுமே வந்து மீன் குக் ஆகட்டும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். மீன் நல்லா பொரிஞ்சு அந்த எண்ணெயோட சலசலப்புமே நின்றுச்சு. இப்போ எல்லா மீனையுமே எடுத்துக்கிறலாம். பாருங்கள், மீனெல்லாம் எடுத்தாச்சு. மீன் பொரித்து வைக்க வைக்க தட்டில் வந்து இருக்கலைங்க, பறந்து போய்க்கிட்டே இருக்குது. ஏன்னா என் பசங்க எடுத்து எடுத்து சாப்பிட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஸோ அப்படின்னு சொல்லி விட்டாச்சு. ஸோ எல்லா மீனையும் பொரிச்சாச்சு. பாருங்கள், பார்க்கும் பொழுதே எப்படி இருக்குது அந்த மசாலா பிடிச்சி அருமையாக. இப்போது வந்து நல்லா ஒயிட் ரைஸில் அப்படியே அந்த குழம்பு ஊற்றி குழம்பு மீனோட ஒன்று எடுத்து வச்சு அப்படியே அந்த குழம்புல அந்த பீஸை பிச்சு சாப்பிடும் பொழுது இருக்கே அருமையாக இருக்குது. டேஸ்ட்டும் அந்த ஃப்ளேவர், அதாவது அதை விட அதோட ஸ்ட்ரக்சர் கண்ணுக்கு விருந்து அப்படின்னு இல்லைங்களா. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தவொடனே கண்ணுக்கு விருந்தாக இருந்தால் தான் சாப்பிட வந்துட்டு அவங்களுக்கு தோணும். ஸோ அந்த மாதிரி நல்லா மீனெல்லாம் மசாலா பிடிச்சி அருமையாக வந்திருக்கு. ஸோ இது மாதிரி நான் சொன்ன அளவில் என்னோடய ஸ்டைலில் மீன் குழம்பு வச்சு பாருங்கள். அப்படியே வாசம் அப்படியே ஒரு வாரத்துக்கு இருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.